குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஆன்மீக ஆய்வு தகவல். நம்ம ரொம்ப நாள் முன்னாடி வந்து ஒரு இந்த ஹோரைகள் பற்றி ஒரு டாபிக் ஸ்டார்ட் பண்ணோம், ஒரு நேயர் விருப்பத்தின்படி. இடையில வந்துட்டு எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போகும், சில வேறு சில கமிட்மெண்ட்ஸில் நான் வந்து உள்ள சிக்கிக்கிட்டேன். அதனால சரியாக அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணவோ ரிசர்ச் அதுக்கான வேலைகள் பேக்ரவுண்ட் வேலை செய்யவோ முடியல. அதனால அந்த வீடியோ அப்படியே நின்றுடுச்சு. இன்னைக்கு நம்ம அந்த ஹோரைகளில் மேஷராசிக்கு மட்டும்தான் நான் போட்டிருந்தேன். அடுத்தடுத்த ராசிகளுக்கு போடுறதுக்கான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம ரிஷபத்தை பார்த்துருவோம். rishaba rasi லக்னம் இது ரெண்டையுமே வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு வந்து ரெண்டுக்குமே பொருந்தும். இப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அதில் ரிஷப ராசியாக இருக்குதா நீங்கள் இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை வேற ஏதோ ராசி ஆனால் ரிஷப லக்னமாக இருக்குதா உங்களுக்கும் இது ஒத்து போகும். rishaba rasi ரிஷப லக்னம் ரெண்டுமே ரிஷபமா சூப்பர், ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இதை அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது இது வந்து பொருந்தும். சரியா? சரி, இது வந்து ஒரு ஒரு ரிசர்ச் டாபிக். ஏன்னா ஒரு நேயர் கேட்டுட்டு இருந்தாரு, சார் இத்தனை ராசிகளுக்கு இவ்வளோ பலன்கள் சொல்றீங்களே, இந்த ராசிக்காரங்க எப்பப்போ என்னென்ன காரியங்கள் செய்தால் நன்மை நடக்கும் தீமைகள் நடக்கும் அப்படின்றத கொஞ்சம் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அன்னன்னைக்கு கால நேரங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம் இல்லைங்களா அவங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு நியாயமான கேள்வி தான். ஸோ அதனால அதுக்கு நாங்கள் போட ஆரம்பிச்சது தான். அதுக்கு தரவுகள் நிறைய ஜாதகங்கள் கலெக்ட் பண்ணணும் இல்லையா, பார்க்கறதுக்கு நிறைய ரிசர்ச் அது வேலை இருக்குது. அந்த பேக்ரவுண்ட் வேலையை முடிக்க முடியல, அதனால அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. சரி, இப்போ நம்ம திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரிஷபம் ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடு, கரெக்டா? சரி, இப்போ இந்த ஹோரைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னன்னா திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் டெய்லி ஏழு நாள் வருதா வாரத்துல. இந்த ஏழு நாளும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு இல்லையா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிரகம்னு வச்சுட்டு இந்த இருபத்தி நாலு மணி நேரங்களையும் தங்களுடைய கண்ட்ரோல்ல சில கிரகங்கள் அப்படியே ஒரு ஆர்டர் வைஸ்ல ரூல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. உதாரணத்துக்கு திங்கக்கிழமைன்னு எடுத்துட்டிங்கன்னா திங்கக்கிழமை காலையில ஆறு மணிக்கு சூரிய உதயம்னு வச்சுங்க. அது வந்து ஒவ்வொரு சீசன் பொறுத்து மாறும். குளிர்காலத்துல ஆறே கால் ஆறரை கூட சூரிய உதயம் ஆகலாம், அல்லது வெயில் காலத்துல அஞ்சு ஐம்பதுக்கே சூரிய உதயம் ஆயிடும். ஸோ பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் முன்ன பின்ன சூரிய உதயம் மாறுபடும். அதனால அதை நீங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கேலண்டரை பார்த்து நீங்க அதை கழிச்சுக்கணும், சரிங்களா? ஆனா நாங்க சொல்லும் போது எப்படி சொல்லுவோம், ஆறு டு ஆறு அப்படிதான் சொல்ல முடியும், சரிங்களா? ஏன்னா எங்களால் ஒவ்வொரு நாளைக்கும் சூரிய உதயத்துக்கு போட முடியாதுல்ல. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க அன்னன்னைக்கு கேலண்டர் வச்சு. சரி, இப்போ திங்கக்கிழமைனா காலையில் ஆறு மணிக்கு சந்திர ஹோரையில் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அடுத்து வந்துட்டு உங்களுக்கு சனி ஹோரை ஏழு டு எட்டு, அப்புறம் எட்டு டு ஒம்பது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா குரு ஹோரை, ஒம்பது டு பத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஹோரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய ஹோரை, அப்புறம் சுக்கிர ஹோரை, இப்படி மாற்றி மாற்றி ஹோரைகள் வந்துகிட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு ஹோரை. அந்த ஹோரைனா என்னங்க? ஹோரைனா அந்த டைமை ஒரு அந்த கிரகம் வந்து ஆளும், அவ்வளோதான். அந்த கிரகத்தினுடைய ஆளுமை அந்த டைம்ல இருக்கும். ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அந்த ஒன்பது கிரகங்களும் வாரத்துல ஏழு நாளையும், திங்கள் சந்திரனோட வீடு நாலு, செவ்வாய் செவ்வாய் செவ்வாயோடைய நாலு, புதன் புதனோட நாலு, வியாழன் குருவோட நாலு, வெள்ளி சுக்கிரனோட நாலு, இப்படி ஏழு கிரகம் ஏழு நாளையும் ஆளுது இல்லையா? ஸோ எட்டாவது ஒன்பதாவது கிரகம் இருக்குல்ல, ராகு கேது. அப்போ அவங்களுக்கு நாட்கள் கிடையாது இல்ல, அவங்க எப்படி ஆள்றது நம்ம வாழ்க்கைய? அதுக்கு தான் இந்த காலபுருஷ தத்துவத்துல ஒரு இது வச்சாங்க. என்னன்னா ராகு காலம் யமகண்டம்னு சொல்லிட்டு, சரிங்களா? அப்போ அந்த ராகு கால யமகண்டம் டெய்லி வரும். ஸோ அப்போ யாரோட நாளாக வேணா இருக்கட்டும், திங்கக்கிழமையா இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமையா இருக்கட்டும், எந்த கிரகத்தோட நாளாக வேணா இருக்கட்டும், அந்த கிரகத்தினுடைய ஆட்சி செலுத்தக்கூடிய நாள்ல ஒரு ஒன்றரை மணி நேரம் நாங்கள் எடுத்துக்குவோம். அந்த ஒன்றரை மணி நேரம் எங்க கண்ட்ரோல்ல தான் வருவான். அதுதான் ராகு கேது. ஒன்றரை மணி நேரம் ராகுக்கு, ஒன்றரை மணி நேரம் கேதுக்கு. ஸோ மொத்தமாக மூணு மணி நேரம். எப்படி புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி டெய்லியுமே ராகு காலம் யமகண்டம்ன்றது வருது. யமகண்டம்ன்றது கேதுவோட காலம், ராகு காலம்ன்றது ராகுவோட காலம், அவ்வளோதான். சரி, இது ராகு காலம் யமகண்டத்தை பற்றி நான் தனியாக போடுறேன், போட்டுட்டேன் ஆல்ரெடி. இன்னமும் நான் ஆய்வுகள் போயிட்டுருக்கு, போடுறேன். பட் இந்த வீடியோ வந்து நான் வந்து ஹோரைகளுக்காக போட்டிருக்கேன். ஸோ அதனால அதுக்குள்ள நான் வந்துடுறேன். அப்படி அந்த ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ராகுக்கு யம யமகண்டத்துக்கும் கேதுவுக்கும் குளிகன் காலம்னு சொல்லிட்டு சனியோடைய பையன் குளிகன் அவருடைய ஒரு ஒன்றரை மணி நேரம், இப்படி ஒரு மூணு ஒன்றரை மணி நேரம் இதில் வந்து போயிடும். அப்போ ஒரு நாலரை மணி நேரம் வந்துட்டு ஒரு நாளைக்கு இந்த நிழல் கிரகங்களுடைய தன்மைக்கு போயிடும். மிச்சம் இருக்கக்கூடிய டைம் இருக்கு இல்லையா, அதுல அன்றைக்கு நாள் எந்த கிரகம் வலுவா இருக்கோ அந்த கிரகத்தினுடைய ஆளுமை இருக்கும். அது போக ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆட்சி செலுத்தும். அதுதான் ஹோரை. அந்த ஒவ்வொரு மணி நேரத்தை தான் ஹோரைன்னு சொல்றோம். புரியுதுங்களா? இந்த விளக்கத்தை நான் ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக கொடுக்குறேன்னா அப்பதான் உங்களுக்கு அது புரியும். அதை அது அதனுடைய தன்மை புரிஞ்சுக்கிட்டா தானே பயன்படுத்த முடியும். இப்போ இந்த வீடியோ எதுக்கு பார்க்குறீங்க நீங்கள்? ஏதாவது யூஸ் இருக்கணும்ல, இதை நீங்கள் பார்த்து ஏதோ ஃபாலோ பண்ணி லைஃப்ல ஏதாவது செய்யணும்ல, நீங்கள் அதுக்காக தானே செய்கிறீங்க. ஸோ அந்த தன்மைக்கு தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, அப்போ திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து முதல்ல இப்போ ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. ரிஷபம் யாரு? ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடுங்க. இப்போ ரிஷபத்தை ராசியாகவோ லக்னமாக கொண்டவங்க சுக்கிரனுடைய கண்ட்ரோல்ல வர்றவங்க. கரெக்டா? ரைட்டு. இப்போ இந்த சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்கள்னு ஒரு ரெண்டு இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா புதன் ஒன்று, அப்புறம் சனி ஒன்று, சுக்கிரன் அவர் அவரோட வீடே தான். ஸோ அந்த மூணு கிரகங்கள் சுக்கிரன், புதன், சனி, இந்த மூணு கிரகங்களுடைய டைம் எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு டைம்னு சொல்லலாம். உங்க ஜென்ம ராசிக்கு மட்டும், யாருக்கு? ரிஷபத்திற்கு மட்டும், ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு மட்டும் சுக்கிர ஓரை, புத ஓரை, சனி ஓரை, இதெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல நல்ல டைம். ஆனா சனி இதுல இயற்கையிலே ஒரு பாவ கிரகம், கரெக்டா? அவர் வந்து பேசிக்கா ஒரு பேட் பிளானட், பார்த்தா எல்லாரும் பயப்படுற மாதிரியான ஒரு பிளானட், கெட்டது நிறைய கொடுக்குறவருன்றது ஒரு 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 ஐதீகம். அவரை பார்த்தா எல்லாரும் கொஞ்சம் பயப்படுவாங்க, கரெக்டா? அப்ப அந்த சனியோட ஓர காலத்தை நம்ம லக்னத்துக்கு நட்பு வீடுன்றதுனால மட்டுமே, நட்பு கிரகம்ன்றதுனால மட்டுமே அவர் எல்லாத்துலேயும் நன்மை செஞ்சிருவாரான்னு கேட்டால் கிடையாது, அப்படி இல்லை. புரியுதுங்களா? ஸோ அப்போ நீங்க எப்படி எடுத்துக்கணும், இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேர் இருக்காங்களே, யாரு? புதன், சுக்கிரன், இந்த ரெண்டு பேரோட ஹோரைகள் உங்களுக்கு நல்லது. சனி ஓரையை தவிர்த்துருங்க, சனி ஓரையை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அவர் இயற்கையிலேயே பாவக்கிரகம், அவருடைய ஓரையை தவிர்த்திடணும். எந்த நல்ல காரியங்களுக்கும் எந்த வளர்ச்சிக்கான காரியங்களுக்கும் தவிர்த்துறது நல்லது. சரியா? சரி. ஆனா சில வேலைகளை மட்டும் சனியினுடைய ஓரையில தினமுமே செய்யலாம். என்ன வேலை? தொழில், கடின உழைப்பு, அந்த உழைப்பை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த இது. இப்போ ஒரு விஷயம் நீண்ட காலம் உங்களுக்கு கூடவே இருந்து பலன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வண்டி வாங்குறீங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அந்த வண்டி நம்ம கூடவே இருந்து நல்லா நமக்கு உழைக்கணும், சரிங்களா? அப்ப நீங்க சனியோட, ஏன்னா வாகனங்கள் சனியின் தன்மை உள்ள கிரகங்கள், உழைப்பு, வேலை, தொழில், கடின உழைப்பு, இந்த மாதிரி விஷயங்களை சனி ஓரையில தொடங்கலாம். ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரம் போயிடாது. சனி ஓரையில எதை தொட்டீங்கனாலும் அது அவ்வளோ சீக்கிரம் விடாது. அதனாலதான் கெட்ட காரியத்தை சனி ஓரையில செய்யவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. சனி ஓரையில முத முதல்ல ஒரு ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ யாரோ ட்ரிங்க்ஸ் லைஃப்ல முத முதல்ல சனி ஓரையில பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள அந்த ட்ரிங்க்ஸ் ஹேபிட் விடவே விடாது சாகிற வரைக்கும். அதே மாதிரிதான் ஸ்மோக்கிங்கு, புகையில, இனி என்னெல்லாம் கெட்ட ஹேபிட்ஸ் இருக்குதோ அது எல்லாமே. இப்போ சாந்தி முகூர்த்தம்லாம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி ஓரையில முத முதல்ல பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதோட அர்த்தம் என்ன? எப்பயுமே லைஃப்ல சாந்தி முகூர்த்தமாவே இருக்குமா? கிடையாது. சனி உழைப்புக்கு தான் காரகனே ஒழிய சந்தோஷங்களுக்கு காரகன் கிடையாது. சந்தோஷப்படுறவனை பார்த்தா அவன் வந்து ஏன் சந்தோஷப்படுற நீயே பிற்காலத்துல அழுவுறதுக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு காட்டு காட்டிடுவான். அப்போ அப்படி கிடையாது. அப்போ ச அப்போ அந்த அந்த மாதிரியான காரியங்கள், சாந்தி முகூர்த்தம், திருமணம், வீடு கிரகப்பிரவேசம், குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுதல், இந்த மாதிரியான காரியங்களை எதுல செய்யணும்? சனி வந்து உழைப்புக்கு காரகன். அவருடைய உழைப்பு, வேலை, தொழில், இது மாதிரி விஷயங்களை வேணா அதுல தொடங்கலாமே ஒழிய மற்ற சுப நிகழ்வுகளை சனியின் ஓரையில தொடங்கக்கூடாது. அது புதன் ஹோரையிலையும் சுக்கிர ஹோரையிலையும் மட்டும்தான் ரிஷபராசி லக்னக்காரங்க தொடங்கணும். குரு ஹோரையில கூட நீங்க செய்யக்கூடாது. குரு நல்ல கிரகம் தான், ஆனா உங்களுக்கு அவர் ஒத்து வர மாட்டார். ரிஷபத்துக்கு ரிஷபத்துக்கு அவர் எதிரி சுக்கிரனுக்கு. அதனால நீங்க குரு ஹோரை கூட அவாய்ட் பண்ணிடணும். அப்ப எது எதுல பண்ணலாம்? புதன்லையும் சுக்கிர ஹோரையிலையும் பண்ணலாம். சில ஏரியா சந்திர ஹோரையில கூட பண்ணலாம். ஏன்னா சந்திரன் வந்து புதன் சுக்கிரன் அளவுக்கு ஃப்ரெண்ட் இல்லைனாலும் நடுநிலையான ஒரு கிரகம். அதனால ஓகே, அதுல கூட பண்ணலாம். ஆனா மற்ற எந்த சூரியனோட ஓரையிலையோ செவ்வாயோட ஓரையிலையோ சனியோட ஓரையிலையோ குருவோட ஓரையிலையோ நீங்க வேற எதையும் செய்யக்கூடாது. எதையும்னா என்ன? நல்ல காரியங்களை, நீண்ட காலம் நின்று பலன் தரக்கூடிய காரியங்களை செய்யக்கூடாது. சார் இதெல்லாம் பார்க்கவே ஒரு மாதிரி நீங்க என்னென்னவோ சொல்றீங்க, இருபத்தி நாலு மணி நேரம், அதுல ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு மணி நேரம் இப்படிலாம் சொல்றீங்க சார். இதுல வந்து இவங்களுக்கு ஃப்ரெண்டு இவங்களுக்கு எதிரி எல்லாம் சொல்றீங்க. எப்படி சார் நாங்க சார் வாரத்துல ஏழு நாள், வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எந்த செயலை எப்ப செய்யலாம்னு ஒரு உங்களுக்கு ஒரு நான் ஒரு டேட்டா பேஸ் கொடுக்குறேன் சார். அது அவ்வளோ ஈஸியாலாம் வந்துடாது இல்லை, கொஞ்சம் மெனக்கெடணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணும், ஒரு நோட்டை எடுத்துங்க. இப்போ நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க. நட்பு கிரகம் யாரு? புதன், சுக்கிரன். Okay right. அப்புறம் சந்திரன் ஓரளவுக்கு நட்பு எழுதிக்கணும். சரி, அப்போ டெய்லி திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை நைட் வரைக்கும் என்னென்ன ஓரை வருது கேலண்டர் எடுத்து வச்சுங்க. கேலண்டரில் கொடுத்துருப்போம் ஓரெல்லாம், ரைட்டா? அந்த ஓரையில சுக்கிர ஓரை எப்பெல்லாம் வருது, புத ஓரை எப்பெல்லாம் வருது, இப்படி நோட் பண்ணிக்கோங்க. சனி ஓரையும் நோட் பண்ணி வச்சுங்க. எதுக்கு? குறிப்பிட்ட வேலைகளுக்கு. ஏன்னா சனி உங்களுக்கு நட்பு தான், ரிஷபத்துக்கு நட்பு கிரகம் தான், ஆனா இயற்கையா பாவ கிரகம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், சில வேலைகளுக்கு சனியை தொடலாம், மற்ற வேலைகளுக்கு சனியை தொடக்கூடாது. எது? சந்தோஷம், கும்மாளம், குதூகலம், சனியை தொடாதீங்க. சனிக்கு பிடிக்காது அது. சந்தோஷமா இருக்கிறீங்கனாக்க ஏதோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி சனி நோண்ட ஆரம்பிச்சிருவாரு. அதனால விட்டுருங்க. ஏன்னா சனி உழைப்பு, என்ன நேர்மை, நியாயம், தர்மம், உதவி செய்யும் குணம். இப்போ தர்ம தானம் பண்றீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் சனி ஹோரையில. பரிகாரம் பண்றீங்க ஒருத்தங்களுக்கு வந்து, இப்போ கால் ஊனமானவங்களுக்கு ஒரு இது பண்றீங்க, அது சனி ஹோரை. இந்த மாதிரி விஷயங்கள். பெட்ரோல் லைசன்ஸ் அப்ளை பண்றீங்க பெட்ரோல் பங்குக்கு, சனி ஹோரையில பண்ணுங்க, கிடைச்சிரும். யாரு? ரிஷபராசி லக்னக்காரங்க, புரியுதுங்களா? அப்புறம் அதே மாதிரி தோல் பிஸ்னஸ் சனி ஓரையில பண்ணலாம். அதே மாதிரி செருப்பு கடை சனி ஓரையில பண்ணுங்க, செருப்பு ஷூஸு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அதெல்லாம். அப்புறம் ஆட்டோமொபைல்ஸ் கன்சல்டிங்கு சனி ஓரையில பண்ணலாம்.
இது எல்லாமே இரும்பு சம்பந்தமான பொருட்கள் சனி ஓரையில பண்ணலாம். பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக், பழசு எல்லாமே பழசெல்லாம் கலெக்ட் பண்ணி சுத்திகரிப்பு பண்றது அல்லது அதை உடச்சி ரா மெட்டீரியலாக ஸ்கிராப்பாக விற்கிறது சனி ஓரை. இந்த மாதிரி துறைகளை மட்டும் சனியில் ஸ்டார்ட் பண்ணலாம். எதெல்லாம் சனியில செய்யக்கூடாது? சனி ஓரையில நோய்க்கு மருந்து சாப்பிடக்கூடாது, லைஃப் லாங் சாப்பிட வேண்டி வந்துடும், சர்ஜரி பண்ணக்கூடாது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, காது குத்தக்கூடாது, சுப நிகழ்வுகள்னு சொல்ற எதையுமே செய்யக்கூடாது. இறந்து போனவங்களுக்கு சடங்கு பண்ணி எடுத்துட்டு போறாங்க இல்லையா காட்டுக்கு, செஞ்சிடவே கூடாது சனி ஓரையில. புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் சனி ஓரையில. புரிஞ்சுதா? அப்போ சனி ஓரையில எதை மட்டும் செய்யலாம் நீங்கன்னு நான் உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுத்துட்டேன், ஈஸியாக்கிட்டேன் நானே உங்க வேலையை. சரி, இப்போ புதன் ஓரை சுக்கிர ஓரை எல்லாமே செய்யலாம், எல்லா நல்ல காரியங்களையும் செய்யலாம். சரிங்களா? ஈவன் கெட்ட காரியங்களை கூட செய்யலாம், அதுல இருக்கிற நன்மை மட்டும் வெளில வரும், தப்பு இல்லை. புரியுதுங்களா? ஸோ சுக்கிர ஓரை புதன் ஓரையில செய்யலாம், எல்லாத்தையுமே செய்யலாம். அப்போ நீங்கள் கேலண்டர் எடுத்து வச்சுக்கிட்டு காலையில் திங்கக்கிழமை ஆறு மணிலேருந்து சந்திர ஓரை ஓகே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், வேற வழி இல்லைன்னா அந்த டைமில் செஞ்சுக்கலாம். ஏன்னா சந்திரன் இயற்கை சுபகிரகம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்து யாரு? சனி ஓரை, இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஏன்? சில வேலைகளுக்கு மட்டும்தான் இது ஒத்து வரும், மற்றதுக்கு ஒத்து வராது. அடுத்து எட்டு டு ஒம்பது யாரு? சனி ஓரைக்கு அப்புறம் குரு ஓரை. குரு இவர் வந்து நல்ல கிரகம் தான், ஆனால் நமக்கு ஒத்து வர மாட்டார் ரிஷபத்துக்கு, அதனால அவ்வளோதான், இவர் வேண்டாம், கிராஸ். அடுத்து செவ்வாய் ஓரை வேண்டவே வேண்டாம், கிராஸ். அடுத்து சூரிய ஓரை வேண்டவே வேண்டாம், கிராஸ். அடுத்து சுக்கிர ஓரை சூப்பர், டிக். அடுத்து புத ஓரை டிக். இப்படி காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் இப்போ நான் சொல்லிட்டேன், இதுதான் வரிசை. திங்கக்கிழமை இப்படி தான் வரும் கிரகங்கள், புரியுதுங்களா? முதல்ல சந்திரன், அப்புறம் சனி, அப்புறம் குரு, அப்புறம் செவ்வாய், அப்புறம் சூரியன், அப்புறம் சுக்கிரன், அப்புறம் புதன். இந்த மாதிரி காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும், ஒரு மணி வரைக்கும் இதுதான் ஆர்டர். சரியா? ஒரு மணிக்கு திருப்பியும் சந்திரன் ஓரையிலே ஸ்டார்ட் ஆகிடும், இதுதான் ஆர்டர். சரியா? ஓகே. ஸோ இந்த ஆர்டரில் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன்ல, எதெல்லாம் உங்களுக்கு ஆகுது எதெல்லாம் ஆகாதுன்னு நோட் பண்ணுங்க, கிராஸ் பண்ணுங்கன்னு. அப்படி கேலண்டர் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு வாரத்தில் திங்கள் முதல் ஞாயிறு வரை இருக்கக்கூடிய நாட்களில் பகல்லையும் இரவுலையும் எந்த ஓரை ஒத்து வருது ஒத்து வராதுன்றதை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடணும். ஒரு வேளை முடிஞ்சா முடிஞ்சு. சரி, அடுத்து இந்த நாட்கள்ல ராகு கேது யமகண்டம், ராகுகால யமகண்டம் குளியம் வரும்னு சொன்னேன்ல, என்ன ஒருவேளை சுக்கிர ஓர புதன் ஓரம் வரும்போது அது வந்துருச்சுன்னா அப்போ அதையும் தவிர்க்கணும். அந்த நாட்கள்ல செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலம் கரெக்டா? அப்போ அந்த பத்தரை பன்னெண்டு தவிர்த்துடணும். ஒருவேளை அந்த பத்தரை டு பத்து பத்து மணிக்கு என்ன உங்களுக்கு வரும்? சுக்கிரனா பத்து மணிக்கு வந்துட்டு உங்களுக்கு குரு வருவார். குரு வர பத்து டு பதினொன்று குரு, புரியுதா? பதினொன்று டு பன்னெண்டு செவ்வாய் ஓரை. அப்போ பன்னெண்டு டு ஒன்று சூரிய ஓரை, புரியுதா? அப்போ ஒரு மணிக்கு மேலே தான் சுக்கிர ஓரை. ஸோ அப்போ அந்த பத்து மணிலேருந்து அந்த பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய டைமில் ஒரு ஒன்றரை மணி நேரம் ராகுவோடைய கண்ட்ரோலில் போகுது இல்லையா? ஸோ ஒருவேளை இன்கேஸ் இதில் ஏதாவது உங்களுக்கு நல்ல கிரகத்தினுடைய டைம் ஹோரை வந்துச்சுன்னா கூட அவாய்ட் பண்ணிடணும், செய்யக்கூடாது. தெளிவாக புரிஞ்சிருச்சா? இப்படி ஏழு நாட்களுக்கும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு உக்காந்தா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை. புரியாதவங்களுக்கு பொறுமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். கொஞ்சம் அரைக்குறையாக ஜோசியம் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மணி நேரத்துலேயே இதை செஞ்சிடலாம். சரிங்களா? இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு காலைல எந்திரிக்கிறீங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமை, ரைட்டு. வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சோன்னே உங்களுக்கு கேலண்டர் பார்க்குறீங்க டக்குன்னு. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்ல டைம் இடையில. எப்பப்போ சரி, காலையில் ஒரு ஆறு டு சம்திங், மத்தியானம் ஒரு ஒன்று டு சம்திங், இந்த மாதிரி, அப்புறம் ஏழு டு எட்டு, அப்புறம் ரெண்டு டு மூணு, இப்படி இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு ஆஃபீஸ் போவீங்க, நல்ல வேலை, ஏதோ ஒரு முக்கியமான சைன் போர்டு சொல்கிறாங்க, ஒரு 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 ப்ரொமோஷனுக்கோ அல்லது ஏதோ ஒன்று வேற ஒரு துறையில் நீங்கள் ஒரு இது கிடைக்கிறதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கோ ஒரு கையெழுத்து போடுறீங்க. டக்குன்னு வாட்சை பார்த்துங்க, ஓ இன்னைக்கு வந்து ஒன்று டு ரெண்டு சுக்கிர வாரம், ரெண்டு டு மூணு புதன் வாரம், கரெக்டாக ரைட்டு. நான் ரிஷபராசி லக்னம். அப்போ நான் என்ன பண்ணணும், அந்த இந்த கையெழுத்தை ஒரு மணி டு ரெண்டு மணிக்குள்ளே போடுங்க, புரியுதா? அல்லது ரெண்டு டு மூணுக்குள்ளே போடுங்க. இதுதான் நீங்கள் செஞ்சுக்கணும். இதுக்கு தான் உங்களுக்கு நான் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். அதே மாதிரி ஒரு ஒரு பொண்ணு பார்க்க வர்றேன்னு சொல்கிறாங்க, டக்குன்னு ஃபோன் பண்ணி அட, ஏன்னா பொண்ணு பார்க்க வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம், சுபகாரியம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் நம்ம? ஆனால் முடியிற மாதிரி இருக்குது, இந்த இந்த வரன் வந்து நல்லா முடியிற மாதிரி இருக்குது, எல்லாம் ஒத்து வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இன்னைக்கு காலைல வந்துட்டு நான் பன்னெண்டு டு ஒன்று வரேன் மத்தியானம், ஏன்னா அப்போ தான் ரீச் ஆகுது. அப்படியா, சரி நீங்கள் ஒன்று பண்ணுங்க, பன்னெண்டு டு ஒன்று வந்தீங்கன்னா ராகுகால பூஜை முடிஞ்சு அந்த அங்கே வீட்டுக்கு வர வழியில் அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் அம்பாள் கோயிலில் நல்ல ஆராதனையெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பன்னெண்டு டு ஒன்று கோயிலில் போய் நல்லா சாமி பார்த்துட்டு வாங்க, சரிங்களா அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இது இது என்ன, அவங்கள ராகு காலத்தில் வீட்டுக்குள்ளே வர வேண்டாம், நல்ல ஓரையில வீட்டுக்கு வாங்க அப்படின்றத நாசூக்கா நீங்கள் சொல்கிறீங்க. எப்படி? இன்னும் என்ன பண்ணலாம், நீங்களே கூட கோயிலுக்கு ஒரு யாராவது ஒருத்தர் உங்கள் ஃபேமிலிலேருந்து போய் அவங்கள ரிசீவ் பண்ணி கோயிலில் சாமி கும்பிட வச்சு ஒரு மணிக்கு மேலே கரெக்டாக வீட்டுக்குள்ளே வர மாதிரி கொண்டு வரலாம். அப்போ என்ன ஆகும், அந்த வரன் செட் ஆகிடும். எப்படி?
இதை தான் நீங்க செய்யணும். இதுதான் நீங்க சார் அப்படி பார்த்தா நீங்க சொன்ன இந்த கால்குலேஷன் எடுத்துக்கிட்டா இந்த டைம்லலாம் எதை செஞ்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆன்னு கேட்டால் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ன்னு ஒன்று இந்த உலகத்துல லைஃப்ல இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கணக்குகளை வச்சு சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். இதை செஞ்சீங்கன்னா நார்மலாக ஃபெயிலியர் ஆகிறது கூட கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும், அவ்வளோதான். நார்மலாக ரொம்ப கஷ்டப்படுத்துறது கொஞ்சம் கம்மி கஷ்டத்தை படுத்தும். பத்து நாள்ல குணமாகிற நோய் நல்ல ஓரையில மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாலு நாள்ல குணமாயிடும். இதுதான் புரியுதுங்களா? ஆனா இதுவே பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கு தான் உங்களுக்கு இது நான் சொல்லித்தரேன். ஆனா விதிப்படி நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்துதான் தீரும். அது விதி. அது ஜோதிடர்களா இருக்க எங்களுக்குமே வந்துட்டு விதிக்கு அப்பாற்பட்டவங்கலாம் கிடையாது. புரியுதுங்களா? அதனால நீங்க உடனே இந்த ஹோரைகள் தெரிஞ்சுட்டா நான் உலகத்தையே ஜெயிச்சிருவேன், ஆஹ் அதெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு கொஞ்சம் சேர காரியங்கள் நல்லா முடியும், அவ்வளவுதான். ஓகே, சரி. இப்போ புரிஞ்சிருச்சா? நல்லா தெளிவா புரிஞ்சிருச்சுல்ல? சரி, இப்போ இவ்வளவுதான். இந்த இந்த ஏழு நாளுக்கு எழுதி வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுன்றதை பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் நீங்க நான் சொல்லிட்டேன்னு நம்பிடக்கூடாது. உடனே ஒரு பத்து நாள் நான் சொன்ன மாதிரி லிஸ்ட் போட்டுக்கிட்டு அந்த டைம்லாம் பாருங்க. நல்ல செய்தி வருதா, காசு கரெக்டாக அக்கௌண்ட்ல அந்த டைம்ல ஏதாவது வருதா, காசு அக்கௌண்ட்ல இருந்து எந்த டைம்ல வெளியில போகுது, எப்போ கெட்ட செய்தி வருது, எப்போ வர்றவன் ஒருத்தன் காலில் இடிச்சிட்டு போறான், எப்போ சேத்த வாரி காலில் போட்டு பேண்ட்ல அடிச்சுட்டு போறான் போகும்போது, அந்த டைமிங்ஸை ஒரு பத்து நாள் நோட் பண்ணுங்க சார். நன்மைகளையும் தீமைகளையும் கடைசியாக கன்சால்டேட் பண்ணி பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக ஒத்து வருதுன்னு பொருந்தும். சரிங்களா? சரி, ஓ மக்கள் நலம் பெறுவதற்காக ஒரு எனக்கு தெரிஞ்ச ஏதோ சின்ன ஒரு ஆய்வை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதை மேலும் பெருசாக இன்னும் இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் எல்லாம் போய் நான் பண்ணி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக சொல்கிறேன்றீங்களா? சந்தோஷம், தாராளமாக பண்ணுங்க. நீங்களும் மக்களுக்கு இதே மாதிரி கருத்துக்களை எடுத்துக்கிட்டு போங்க. சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் இது பயன் தரும். நான் சொன்னதில் ஏதாவது டவுட்டோ அல்லது தெளிவு இல்லை சார் புரியலன்னோ இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். சரியா? ஓகே. இந்த கமெண்ட்ல தயவு செஞ்சு உங்க ஜாதகத்தையோ தசையோ சொல்லி எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணிட்டோம்லாம் கேட்காதீங்க. அதுக்கெல்லாம் முழு ஜாதகம் ஆய்வு செய்யணும். அது கட்டண சேவை. கீழே நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி காசு கட்டி ஜாதகத்தை கணிச்சு பலன்களை பார்த்துக்கோங்க. சரியா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.